இப்ப துரியோதன சொல்றான் சகுனி மாமாட்ட, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, கடைசியில பாரு இந்த பாண்டவர்கள் வந்து திரௌபதிய கல்யாணம் வேற பண்ணிட்டு இந்திரபிரஸ்தத்துல ஜம்முன்னு வாழ்ந்து ராஜசூய யாகம் எல்லாம் பண்ணி, ஐயோ இவ்வளவு செல்வத்தோட இருக்கானே, இவ்வளவு கொழிக்கிறானே, என்னால ஜீரணிக்கவே முடியலையே. துரியோதன சொல்றான், உயர்ந்தவனான நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன், மட்டமான அந்த பாண்டவர்கள் பஞ்சம் பிழைக்க வந்த அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு இப்படி ஒரு வாழ்வா என்று புலம்பினான். அப்போ சகுனி சொன்னா, அதோ பாரு துரியோதனா, நான் முன்னாடியே உனக்கு கலிங்க நீதி கலிங்க நீதின்னு ஒண்ணு சொல்லி கொடுத்திருக்கேன், ஞாபகம் இருக்கான்னா. அது என்னப்பா கலிங்க நீதினா, எதிரிய எப்போதுமே சண்டை போட்டு தான் ஜெயிக்கணும்னு இல்லை, எதிரிய ஜெயிப்பதற்கு நிறைய வழி இருக்கான். இது பாரு, இது ஆக்சுவலா நீதி கிடையாது, அநீதி. சகுனி சொல்லித்தரான், இதோ பாருடா, ஒருத்தன் உன்னை விட வலிமையானவனா இருக்கான்னா நீ சண்டை போடக்கூடாது, வலிமையான ஒரு வாழ ஆளை வச்சு அவனை அடிச்சிடணும். உனக்கு சமமான பலத்தோட ஒருத்தன் இருக்கான்னா அவனை ஆசை காட்டி மோசம் பண்ணணும். உனக்கு கீழே ஒருத்தன் இருக்கான்னா ஏறி மிதிச்சு மொத்தமா காலி பண்ணிடணும். அப்ப மேல இருக்கவனுக்கு இன்னொருத்தனை வச்சு அடி. சரிசமமா இருக்கான்னா ஆசை காட்டி மோசம் பண்ணு, கீழே இருக்கான்னா ஏறி மிதி. இப்படி தாண்டா முடிக்கணும். இதுக்கு ஒரு கதை வேற. இந்த கதை கேட்டிருக்கல மகாபாரதத்துல. ஒரு காடு, அந்த காட்டுல ஆறு மிருகங்கள் இருக்கான். சிங்கம், புலி, நரி, ஓநாய், கீரி, எலி. இதுல இந்த நரி இருக்கே, இது என்ன பண்ணித்தான், சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கிறது நரிக்கு பிடிக்கல. இந்த சிங்கத்தை எப்படியாவது போட்டு தள்ளணும், காலி பண்ணணும்னு நரி நினைச்சுதான். ஆனா நரியால தனியா சிங்கத்தை அழிக்க முடியுமா? சிங்கம் ஒரு பாய்ச்சல் பாஞ்சா நரி அவ்வளவுதான், பயந்து ஓடிடும். அப்ப நரி என்ன பண்ணித்தான், எப்படியாவது சிங்கத்தை அழிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தது. மத்த மிருகங்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டுதான். என்னென்ன, புலி, ஓநாய், கீரி பிள்ளை, எலி, நாளையும் நரி கூப்பிட்டுது. அது என்ன, சிங்கம் மட்டும்தான் ராஜாவா இருப்பேங்கிறது, மற்றவர்கள்லாம் கீழே இருக்கிறதா? இந்த சிங்கம் மட்டும்தான் ராஜான்னு சொல்லிட்டு இருக்கு. அது என்ன, சிங்கம் மட்டும்தான் ராஜாவா இருக்கணுமா? வேண்டாமே. இப்ப பாருங்க, சிங்கத்தை அழிச்சிட்டோம்னா மிச்சம் அஞ்சு பேர் இருக்கும். ஆளுக்கு ஒரு ஒரு வருஷம் ராஜாவா இருக்கலாம். இந்த சுவிட்சர்லாந்துல அப்படிதானா, ஏழு பேரை எலெக்ட் பண்ணுவாளாம், ஏழு வருஷம், ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரா இருப்பாரு. அந்த மாதிரி அவ ஒரு சிஸ்டம் வச்சிருக்கா. அந்த மாதிரி நரி சொல்லித்து, நாம ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் ராஜான்னு இருக்கலாம், சிங்கத்தை கொன்னுடுவோம்னுது. இப்போ மத்த மிருகங்கள்லாம் சொல்லித்து, சிங்கத்தை கொல்றது அவ்வளவு எளிமையான விஷயமான்னு கேட்டுது. அப்ப நரி சொன்னது, மத்தவாளுக்கு கஷ்டம், புலியால முடியும், புலி நினைச்சா சிங்கத்தை கொல்லலாம். புலி சொன்னதான், ஐயோ என்னாலலாம் சிங்கத்தை கொல்ல முடியாது. நரி சொன்னது, அதுக்கும் ஒரு வழி இருக்கு. இந்த எலி இருக்கு இல்லையா, சிங்கம் தூங்கிட்டு இருக்கும் போது எலி போய் சிங்கத்தோட காலை கடிச்சுடணும். காலை கடிச்சுட்டா சிங்கத்தால பாய முடியாது, ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகும். அந்த நேரம் பார்த்து புலி பாஞ்சுடுத்துன்னா சிங்கம் செத்து போயிடும். இதுதான் சிங்கத்தை கொல்லும் வழி.